நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
May 30th இப்போ நீங்கள் கஷ்டப்பட்ட இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு பதிலாக வந்து இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. Last but not the least, thank you so much for the patience. First of all ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசி ஒருத்தர் மட்டும் வந்து நம்ம கூப்பிடலாம். படத்துடைய கதாநாயகன், let's welcome Mugen Rao on to the stage.
மன்னிக்கணும் ஊடக நண்பர்களுக்கு. பாலா, உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம். பாக்யராஜ் சாரோட பாக்யா பத்திரிகையில் வந்து குட்டி கதைகள் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அது ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். பாரசீகத்துக்கு மேலே ஒரு அரசன் போர் எடுத்துகிட்டு போகும்போது கடல் பயணத்தில் போய் இறங்கினோன்னே வந்த கப்பலை வந்து எரிச்சிட்டானா. அப்போ வீரர்கள் கேட்டாங்களா, நம்ம எப்படி போகிறதுன்னு கேட்டபோது நம்ம இந்த நாட்டை ஜெயிச்சு அவங்களோட கப்பலில் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அது மாதிரி அந்த எந்த நடிகர் உங்களை வேணான்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் thanks சொல்லணும். ஏன்னா முள்ளோட தன்மை என்னென்னா காலில் மிதிப்பவர்களை கையில் எடுக்க வைக்கும். அதுதான் முள்ளோட தன்மை. அந்த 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 டைரக்டரோ அந்த ப்ரொடியூசரோ அந்த ஹீரோ தான் நம்பினாங்க தவிர உங்கள் கதையை நம்பலை. ஆனால் நீங்கள் உங்கள் கதையை நம்புறதுனால தான் இன்றைக்கி இந்த ஃபேரி டெய்லுன்ற ஒரு ப்ரொடக்ஷனே வந்திருக்கு, அது பிஸ்னஸும் ஆயிருக்கு. ஸோ the best way of ரிவெஞ்சே என்னென்னா லிவிங் வெல் பிஃபோர் தெம்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க முன்னாடி நீங்கள் பெருசாக ஜெயிச்சு காமிக்கிறதா இருக்குது. அந்த பெரிய ஹீரோவோட நம்ம ஹீரோ, உங்களை நம்பி வந்த இந்த ஹீரோ இந்த படத்தை இன்னும் பெருசாக கொண்டு ஜெயிப்பார். வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப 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 லேட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இவ்வளோ நேரம் பொறுமை காத்த மீடியா நண்பர்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து துறையிலும் ஜாம்பவான்களாக இருக்கிற எல்லா பல்துறையில் ஜாம்பவானாக இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி இன்றைக்கி வந்திருக்கிறவங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இமோஷ்னலான ஒரு விஷயம் தான் ஆக்சுவலி. ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதும் சரி, இப்போ இந்த மேடையில் வந்து இப்போ பாலா சார் பேசினப்போ நிறைய வழிகள் வந்து இப்போ ஆக்சுவலி கேட்டேன். ஸோ அவர் ஆக்சுவலி சொல்லியிருந்தார், ஆனால் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை ஆக்சுவலி. இப்போ தான் வந்து அவர் ஷேர் பண்ணுறாரு. அதை கேட்க ரொம்ப இதாக இருக்குது. பட் கவலைப்படாதீங்க sir, all is well. So first Bala sir பற்றி சொல்லி ஆகணும். ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர் மாதிரி இல்லாமல் அவர் வந்து ரொம்ப ஒரு அனுபவசாலியான டைரக்டர் மாதிரி தான் இருந்தார் ஆக்சுவலி. நானும் கூட இது வரைக்கும் எனக்கு தோணவே இல்லை அவர் ஃபர்ஸ்ட் டைரக்டர், டெபியூ டைரக்டர்னு. ஏன்னா ஒத்த தாமரை சாங்கில் நாங்கள் ஒர்க் பண்ணுறப்போ அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டு, அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அவர் என்ன நினைக்கிறாரோ எனக்கு ஒரு விஷயம் புரியும், நான் என்ன நினைக்கிறேனோ அவருக்கு அப்படியே சிங்கில் புரிஞ்சிடும். நாங்கள் பேசிக்க மாட்டோம், ஆனால் அந்த சிங்கில் புரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு திறமைசாலியான ஒரு டைரக்டர். அதனால என்னவோ நாங்கள் ஜின் படம் ஒர்க் பண்ணுறப்போ வந்து அவர் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணவே இல்லை இப்போ வரைக்குமே. இங்கே மேடையில் சொல்கிற வரைக்கும் தான் ஃபீல் வந்து ஆமாம் டெபியூ டைரெக்ஷன் பண்ணுறாருல அப்படின்ற மாதிரி. பட் டெபியூ டைரெக்ஷன் மாதிரி இருக்காது இந்த படம். அவ்வளோ நுணுக்கமாகவும் சரி, அவ்வளோ ஒரு கணிப்பாகவும் அவருக்கு என்ன தேவை அப்படின்றத அந்த ஜின் கதையில் எல்லா ஆர்டிஸ்ட்கிட்டையும் கேட்டு அழகாக கேட்டு வாங்கி இந்த படத்தை வந்து கடைசி வரைக்கும் எடுத்து வந்திருக்காரு. ஸோ அதுக்கு சார் நீங்கள் வந்து ஒரு டைரக்டராகவும் சரி, ஒரு ப்ரொடியூசராகவும் சரி, ஒரே ஒன் மேன் ஷோவாக இங்கே அங்கே நிறையா ஓடி திரிஞ்சது வந்து நானும் பார்த்துருக்கேன். ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து ஏன்னா அதுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா அது நான் கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். அவர் ஒண்டி அங்கங்கே ஓடிட்டு இருப்பார். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸை அப்படியே ஃபேஸில் காமிச்சிக்க மாட்டார், அப்படியே சைலண்ட்டாகவே இருப்பார். நானே கேட்பேன், சார் are you okay, are you ஓகேன்னு. பட் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். இந்த படம் மூலிமா, இந்த ஒத்த தாமரை சாங் மூலிமா நான் இவரை வந்து சந்திச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னை இன்னும் நிறையா பயணங்கள் தொடரணும் sir. Thank you, thank you so much for trusting me and giving me this role in Jinn. என்னை நம்பி, நான் இந்த கதை பண்ணுவேன்னு நம்பி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி சார். இன்னும் வந்து ரொம்ப தாமதமாச்சு. ஸோ அதனால் நான் குயிக்காக சில விஷயங்கள் சொல்லிடுறேன். அனில் ரெட்டி சார், ரகு சார் ஒரு துணை ப்ரொடியூசர்ஸாக வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. அது தவிர்த்து இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு வந்து இன்னும் பெரிய நன்றி சொல்லணும். வேந்தன் சார் அண்ட் ராஜேஸ்வரி அம்மா. ஏன்னா செட்டில் வந்து அதாவது பாலா சார் எப்படி பார்த்தனோ அவர் என்கிட்ட கேட்டார், ஆக்சுவலி நீங்கள் ஏன் சார் சார்னு கூப்பிட்றீங்க, அண்ணன் கூப்பிட மாட்டீங்கன்னா. ஆனால் அவர் ஃபர்ஸ்ட்டு மீட் பண்ணதுலேருந்து சார்னு கூப்பிட்டுட்டேன். ஆனால் அண்ணன் மனசில் இருக்குது, ஆனால் சார்னு வந்து மரியாதை அப்படியே இருக்குது. ஆனால் அந்த செட்டில் வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியாக இருந்தாரோ அவரோட ஃபேமிலியும் எங்களோட ஃபேமிலியும் அப்படியே டோட்டல் ஆகிட்டாங்க. வேந்தன் சார் அண்ட் ராஜேஸ்வரி அம்மா அவங்க வந்து ஒரு பதவியில் இருக்காங்க, அவங்க நிறையா அனுபவசாலி, நிறைய எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தாலும் அந்த இடத்துல டிஆர் பாலா சாருக்கு ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் எங்கள் எல்லாருக்குமே ஒரு அரவணைப்பாகவும் அந்த செட்டில் இருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். தேங்க்யூமா, thank you sir. And Vivek Mervin brothers, எனக்கு வந்து ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் நான் நிறைய இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்கேன். விவேக் மர்வின் ஆரம்பத்தில் எனக்கு நான் உங்களை தெரியறதுக்கு முன்னாடி விவேக் மர்வின்றது ஒரு ஆள் தான் நினச்சிருந்தேன். ஆனால் டூ மைண்ட்ஸ் திங்க் லைக் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்றது எனக்கு வந்து சமீப காலத்தில் தெரியும். அதுக்கப்புறம் இவங்க கூட ட்ராவல் பண்ணேன், நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆடியன்ஸோட பல்ஸு, யங்ஸ்டர்ஸோட பல்ஸ் பிடிச்சி பாட்டு வந்து அழகாக செஞ்சு அதை ஹிட் ஆக்குவாங்க. அவங்களோட பாடல்களில் நானும் ஒரு பங்காயிட்டு இருக்கேன் அப்படின்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And wishing all the very best. இன்னும் நிறைய படங்கள் உங்கள் கூட நான் பண்ணணும், அண்ட் நீங்களும் நிறைய உயரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் இதே மேடையில் வந்து மகாவிஷ்ணு பிரதர் வந்திருக்காரு, அவரை பற்றியே சொல்லிடுறேன். பிரதர்னா கூப்பிட்டேன் முத, நான் கேட்டேன் பிரதர்னு கூப்பிடலாமா உங்களைன்னு, தாராளமாக பிரதர்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். அவர் வந்து பல மேடைகள் பல நாடுகள் வந்து கடந்து போய் அவர் ஆன்மீக பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டுருக்காரு. அதே மாதிரி மலேசியாவிலும் ரீசன்ட் டைமில் வந்திருந்தாரு. நான் அதை பற்றி கூட சொல்லியிருந்தேன். நான் பாலா சார்கிட்ட அன்றைக்கி பேசினேன். ஏன்னா அவர் வந்து இந்த ட்ரெய்லர், எங்களோட ட்ரெய்லர் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க, டீசர் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஷாக்கு. நான் உடனே பாலா சார்கிட்ட கேட்டேன், சார் எப்படி சார் இவர் ஷேர் பண்ணியிருக்காங்க, இவருக்கு தெரியுமா அவங்கள அப்படின்றப்போ பாலா சார் சொன்னார், எனக்கு நல்ல பழக்கம், நல்ல பிரதர் மாதிரின்னு. ஸோ அவரும் பாலா சாரும் சரி, மகாவிஷ்ணு பிரதரும் சரி, ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரும் நன்றி மறக்காமல் இன்ன வரைக்கும் பழகியிருக்காங்க. அந்த பயணத்தில் நானும் ஒன்றா இருந்திருக்கேன் அப்படின்றப்போ இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you brother. உங்களோட அவ்வளோ பிஸி ஷெட்யூல்லையும் நீங்கள் இன்றைக்கி வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்கன்றப்போ அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்குது. Thank you, thank you for being with us. And அடுத்ததாக வந்து அர்ஜுன் ராஜா கேமராமேன். ஒரு படத்தில் கதை எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டனோ அதை காமிக்கிற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? சார் சொன்னாங்க, ரெண்டு பேருமே உட்காந்து வந்துட்டு அந்த இன்றைக்கி சீன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிபேட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அர்ஜுன் ராஜா பிரதர் வந்துட்டு வெரி குட் கேமராமேன். எனக்கு வந்துட்டு என்ன எப்படி சில இடங்களில் நானும் தப்பு பண்ணுறது இருக்கும், ஷார்ட்ஸ் மிஸ்டேக்ஸ் இருக்கும், நம்ம வந்து சில ஆங்கிள்ஸ் வந்து தப்பாக பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஜாலியாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க. அந்த camera department team, entire art department team, full செட்டே வந்து எப்பயுமே வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததில்லை, எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததில்லை, எல்லாமே ஜாலியாக தான் போயிருக்கு. லேட்டாக முடிச்சிருக்கோம், ஆனால் லேட்டாக முடிக்கிறப்ப கூட யாருமே டென்ஷனாக முடிச்சதில்லை நினைக்கிறேன். எல்லாம் ஜாலியாக தான் முடிச்சிருக்கோம், எல்லாம் ஜின் பண்ண வேலைன்னு நினைக்கிறேன். இந்த ஆர்ட் டைரக்ஷன் டீம் தினேஷ்குமார் பிரதர் ரொம்ப அற்புதமான வேலைகள் பண்ணியிருந்தார். நானே ஒரு செட் பார்த்து ரொம்ப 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 இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பா இவ்வளோ பெரிய செட்டில் நம்மளும் ஒரு பார்ட்டாக இருக்கோன்றப்போ எனக்கு ஆக்சுவலி அது ரொம்ப அமேஸ்டாக இருந்துச்சு. இந்த ஆர்ட் டைரக்ஷன் டீமுக்கு வந்து salute, thanks. And stunt master Phantom Pradeep master, thank you, thank you so much master. உங்களை ரொம்ப நான் கஷ்டப்படுத்தியிருக்கேன். படத்தில் ரெண்டு நாலு ஃபைட்டு. எனக்கு வந்து ஆக்சுவலி ஜின் கதை பாலா சார் சொல்கிறப்போ இந்த ஃபைட் சீக்வன்ஸ் பற்றி சொல்லியிருந்தார். எனக்கு வந்து பர்சனலாகவே, ஏன்னா நிறைய படங்கள் பார்த்து வளர்ந்ததுனால நமக்கும் இந்த ஃபைட்லாம் பண்ணணும்னு ஆசைலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆசை உள்ள பையன் தான் நானும். இந்த படத்தில் ஒரு 4 ஃபைட் இருக்குது அப்படின்னாரு. அந்த 4 ஃபைட்டும் பார்த்தீங்கன்னா நான் பண்ணல, ஜின்னா பண்ணுது. அந்த ஜின் எப்படி பண்ணுது அப்படின்றது தான் இந்த கதையில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை மாஸ்டர்கிட்ட சொல்லி மாஸ்டர் வந்து என்னை வந்து ஒரு நியூ ஒரு புதுமுக நடிகரோ இல்லை ஒரு அனுபவம் இல்லாதவங்க பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி எந்த விஷயமும் கொடுக்காம ஒரு அனுபவம் மிக்க ஒரு நடிகர் பண்ணால் இந்த மாதிரி பண்ணுவாங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் என்ன மாதிரிலாம் ஃபைட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்து என்னையும் பண்ண வச்சாங்க. Thank you master. நிறைய இடங்கள்ல உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கேன், ஆனால் அதை கரெக்டாக காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன். So thank you master. இந்த டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர், ஒத்த தாமரன் சாங் இன்னும் 2-3 ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணோம். இந்த குட்டிமா சாங்லேயும் வந்து குட்டிமா சாங் பண்ணுறப்ப இன்னொரு சாங் வந்து கீழே 2 ஃப்ளோரில், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் குட்டிமா சாங் ஷூட் பண்ணுறாங்க, செகண்ட் ஃப்ளோரில் வேறு ஒரு பாட்டு ஷூட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி 2 சாங்க்கும் ஷூட் பண்ணுறப்ப மாஸ்டர் அங்கேயும் கொரியோ பண்ணுறாரு, இங்கேயும் கொரியோ பண்ணுறாரு. ஒரே நல்ல ஹெக்டிக்காக இருக்குது. ஆனால் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் வெதரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு, எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய சில ஹிக்கப்ஸ் வந்திருந்தாலும் அதை ஆல்ரெடி ரெக்டிஃபை பண்ணி பாலா சார் சரி, ஸ்ரீதர் மாஸ்டர் சரி, அவ்வளோ அழகாக முடிச்சு கொடுத்தாங்க. So thank you master. And AD team did the best work. Of course ADs இல்லாமல் வந்து சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து எப்பயுமே வந்து பக்கபலமாக இருக்கணும் இல்லையா? அந்த டீம் வந்து எப்பயுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எப்பயும் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே ஓடி ஓடி பட்டு பட்டுன்னு வேலை செஞ்சாங்க. இப்போ வரைக்கும் நல்ல மரியாதையான பசங்க, அவங்களும் ஒரு பெரிய உயரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். இந்த காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் அது வேலையில் நன்றி. ப்ரோமோ டீம், இது வரைக்கும் நிறைய ப்ரோமோ டீம்ஸ், ப்ரோமோ கார்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் நன்றி. எடிட்டர் தீபக் பிரதர், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு படத்தோட வந்து எடிட்டிங் ரொம்ப முக்கியம், அதுதான் வந்து ஆடியன்ஸ் என்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கும். So thank you so much. இப்போது நான் காஸ்ட்டுக்கு வந்துடுறேன். அப்படி ஒருவேளை ஏதாச்சும் டெக்னிக்கல் டீமில் ஏதாவது விட்டுப்பட்டுருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க, என்ன பட்டு பட்டுன்னு போகிறனால. காஸ்ட் இமான் அண்ணாச்சி, ஃபர்ஸ்ட்டு இமான் அண்ணாச்சி, Vadivukkarasi ma'am, Radha Ravi sir, Nizhalgal Ravi sir, Bala Saravanan brother, Rithvik, இவங்கெல்லாமே நம்ம வந்துட்டு சில பேர் வந்துட்டு போயிட்டாங்க, சில பேர் இன்னும் வரல. ஆனால் இன்றைக்கி மேடையில் இருக்கிறவங்க பற்றி இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இமான் அண்ணாச்சி. இமான் அண்ணாச்சி வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப நானே கொஞ்சம் இதாகிட்டேன். ஆக்சுவலி இமான் அண்ணாச்சி, வடிவுக்கரசி மேம்லாம் அவங்க பார்க்குறப்போ இவங்களாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர், நம்மளை எப்படி welcome பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஃபாதர் கேரக்டர் பண்ணார் இமான் அண்ணாச்சி சார். ஸோ நான் ஃபஸ்ட்டு டே போய் பார்க்குறப்ப அவர் ரொம்ப ஜோவியலாக, ரொம்ப ஜாலியாக, வாங்க தம்பி எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் இருந்த அந்த கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு ரொம்ப ஜாலியாக பேசினார். அதே மாதிரி செட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர்ஸ் எல்லாருமே இருந்தாலும் எனக்கு வந்து நல்ல ஒரு இடம் கொடுத்து நமக்கும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்து பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் வினோதினி அக்கா என்ன ஜார்ஜ் விஜய் அண்ணா ஆல்சோ, ஏன்னா இவங்க எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்து வினோதினி அக்கா வந்து அக்கா கேரக்டர் பண்ணாங்க. ரொம்ப ஜாலியான ஒரு ஆக்டர்ஸ். அவங்க நிறைய படங்களில் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் என்கிட்ட நேரடியாக பார்க்குறப்ப அவ்வளோ ஹம்பலாக, ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு நடிப்பு, சொந்த தம்பி மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. Thank you அக்கா, it's very comfortable working with you on set. And George Vijay Anna, thank you. எனக்கு வந்து மாமா கேரக்டர் பண்ணியிருந்தார். நான் உண்மையிலேயே ஒரு மாமாவாக தான் ட்ரீட் பண்ண அவரை. அவர் என்னை அப்படி தான் பார்த்தாரு. ஸோ ரித்விக்னு ஒரு சின்ன பையன் இருந்தார், அவரும் நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். And Balasaravanan brother full comedy டைமிங்கில் வந்து பட்டு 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 பட்டுன்னு காமெடி அடிச்சுட்டே இருப்பார். ஆக்சுவலி ஃபுல் செட் வந்து எங்களுக்கு செட்டில் எப்படி இருக்கும்னா, கட் சொல்லிடுவார் பாலா சார். கட் சொன்னதுக்கப்புறமா ஆக்ஷன் போயிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு காமெடி சீக்வன்ஸ் வந்துட்டு இருக்கும், எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஷூட் போனோன்னா ஐயோ ஷூட் முடிஞ்சிச்சா அப்படின்னு தான் ஃபீலாக இருக்கும், தவிர்த்து ஷூட் ஏன்டா முடிஞ்சிச்சுன்னு ஃபீல் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வகையில் Bhavya very talented rising star, மக்களுக்கு நிறையா நிறைய இளைஞர்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகையும் கூட. நல்ல பண்பும் நல்ல மரியாதையும் நல்ல குணமும் உள்ள ஒரு பெண்மணி நான் பார்த்ததில்ல. So thank you Bhavya. Actually அவங்களோட அந்த அந்த ஹம்பிள்னஸ், அந்த ஒரு குணம், மரியாதை இருக்கு இல்லையா, நம்ம மேடை நாகரிகம் அந்த மாதிரி ஒரு மனிதர்கள்ட்ட பழகிறதுக்கு ஒரு நாகரிகம் இருக்கும். எப்படி நம்ம பேசணும், எப்படி நம்ம கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட், அந்த மாதிரி ஒரு விஷயம் அது அவங்கள்ட்ட ரொம்ப நிறையவே இருக்குது. ரொம்ப ஒரு லைட் வெயிட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க பெரிய பெரிய உயரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். Bhavya, all the very best. Very happy to work with you. And Sam Vishal brother நம்ம தான் இங்கே பார்த்தேன். அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, கொஞ்சம் பக்கமான்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு அவரோட வாய்ஸ்க்கு நிறைய பேர் ஃபேன். ஸோ எங்கள் படத்தில் அந்த பாடல் பாடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And Nikhil Murugan sir, thank you so much. உங்களை வந்து நான் நிறையா ப்ராஜெக்ட்ஸில் பார்த்துருக்கேன். நான் ஆரம்பத்தில் சென்னை வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு I think ஒரு 7 வருஷம் ஆச்சு நான் அந்த ஷோ முடிச்சு. இப்போ 7 வருஷம் ஆச்சு. நான் இடையில வந்து சின்ன கேப் இருந்துச்சு. நேற்று ஒரு இன்டர்வியூவில் கேட்டாங்க, என்னாச்சு உங்களுக்கு ஒரு சின்ன கேப் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அதுக்கு நான் வந்து என்ன பதில் சொன்னேன்னா, படங்கள் வந்துச்சு, உண்மையிலே படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த படங்கள் பண்ணுறப்ப சில சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சில தாமதங்கள் ஏற்படும். சில இடங்கள்ல வந்துட்டு இடம் பொருள் ஏவல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அதை பார்த்து தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் பண்ண படங்களில் 2 படங்கள் வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வரும். ஸோ அதனால சின்ன சின்ன கேப்ஸ் இருந்துச்சு. அப்பயும் வந்து நிறைய பேர் வந்து மக்களோட ஆதரவு இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போ எப்போல்லாம் நான் சென்னை வரணும், அப்பப்போல்லாம் ஏதாவது ப்ராஜெக்ட் இருக்கிறப்ப நீங்கள் வந்து அங்கே இருந்திருக்கீங்க, எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல், நான் பார்த்ததில்ல, எந்த ஒரு ஈகோவும் இல்லை, ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஜாலியாக பழகுற ஒரு ஆள். ஸோ அவருக்கு ஒரு வளர்த்த கைத்தல் கொடுங்க. நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்ததும் அவர் தான், இது வரைக்கும் வச்சுருக்கிறதும் அவர் தான். So thank you sir, thank you. Very happy and pleasure to work with you. And boys, உங்கள் எல்லாருக்குமே thanks. ஏதாச்சும் விட்டு பட்டுச்சுன்னா thanks. எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா <laughs> okay. Last but not least, the man of the show நினைக்கிறேன், ஜின்னு. அந்த பையனை அவர் ஒரு காஸ்ட்டு தான். அந்த காஸ்ட் என்னால் வர முடியல. அவர் இங்கே தான் எங்கேயோ இருப்பார். ஸோ அந்த ஜின்னுக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். நான் ஜின் மூலியமாக தான் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம். இந்த ஜின் கதை சார் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பிடிக்கிற மாதிரி ஒரு கதை, என்டர்டெய்னராக இருக்கும்னு தான் சொல்லியிருந்தார். 2-3 இன்டர்வியூஸில் நாங்கள் பேசியிருந்தோம். அதாவது நம்ம வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை, அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. It's gonna be a purely entertainer. ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வந்து டிக்கெட் கொடுத்து பார்க்குறீங்க, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கணும், நல்லா சிரிச்சிட்டு போகணும்ப்பா, நல்லா இமோஷன் மூவி பார்க்கணும்ப்பா, ஒரு நல்ல ஃபேமிலி ஸ்டோரி பார்க்கணும்ப்பா அப்படின்னா I think Jinn won't disappoint you அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் பார்த்து இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லுங்கள், அந்த 10 பேர் இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படங்கள் இப்போ உள்ளே வரப்போ உங்களை மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு வரப்போ தான் எங்களால் அடுத்தடுத்த படத்துக்கு மூவ் பண்ணி போக முடியும், அடுத்தடுத்த வெற்றியை நோக்கி எங்களால் ஓட முடியும். அதில் மிகப்பெரிய பங்கு இந்த மீடியா நண்பர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தான் இருக்குது.
ஏன்னா ஒவ்வொரு கலைஞனும் ஆசைப்படுறது அவனோட அங்கீகாரத்துக்கு தான். அந்த கலைஞர்களாக நாங்கள் கேட்குறோம் எங்களோட அங்கீகாரத்துக்கு. பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது செகண்டரி, ஆனால் படம் பாருங்கள், பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you so much.
சாரிங்க, நான் ஒரு பேரை விட்டுட்டேன். And thanks to judge sir, வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் பன்னீர்செல்வம் சார் ரொம்ப நன்றி. அண்ட் மகாவிஷ்ணு ஐயா, எனக்கு வந்து
ஓகேவா? தெரியுதா? ஹலோ. ஓகே, நீங்கள் உங்களோட ஃபஸ்ட்டு விரல் இப்படி நீட்டிக்கோங்க. மொதல் விரல், ஃபஸ்ட் ஃபிங்கர். அதுக்குள்ளே மாட்டிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் சென்ட்ரு போங்க, சென்ட்ரு போங்க. நீங்கள் சென்ட்ரு போயிருங்க. ஓகே ஓகே, ரெடி. தெரியுதுங்களா? ஓகே சார், இப்போது ஜின்னோட பேர் என்ன படத்தில்? பாலா சார்.
ஜின் தான், ஜின் தான் பிரதர்,
ஜின் தானா? ஓகே, இப்போ ஜின்னை வந்து நம்ம இங்கே கூப்பிட போகிறோம். ஓகேங்களா? ஜின் இங்கே வந்தால் ஜின் இந்த பெட்டி, இந்த பெட்டிக்குள்ளேருந்து பின்னாடி வந்து உங்களை அடிச்சிடாது, கவலைப்படாதீங்க.
ஜின் த பெட்.
பின்னாலேருந்து வந்துருச்சுன்னா அந்த பெல்லு வந்து தானாக அடிக்குதான்னு பார்ப்போம். ஆமாம் ஆமாம், ஆனால் இப்போ இங்கே வருதான்னு பார்ப்போம். சரியா? ரெடியா? 11 மணி ஆயிடுச்சுல. அப்போ ஜின்னு வாங்கினா வருதான்னு பயப்படாதீங்க. யார் வந்து ஜின்னு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால்? ஜின்னு வந்துருச்சுன்னா போதும் உங்களுக்கு. இருங்க இருங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படல. ஓகே, பயப்படலன்னா அப்படியே இருங்க. கொஞ்சம் மேலே தூக்கிக்கோங்க. ஓகே, சைலண்ட். ஏன்னா ஜின்னு வந்துருச்சுன்னா யார் படம் இன்னும் முடியல, ஆரம்பிக்கவே இல்லை இன்னும். இருங்க. ஸோ இதை கழட்டிடுங்க, கழட்டிடலாம், விட்டுருங்க விட்டுருங்க. ஓகே, ஸோ இதை எடுத்து இங்கே வச்சிடலாம். இப்போது ஜின்னு வந்துருச்சுன்னு இப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகும். உங்கள் ரைட் ஹேண்ட் நீட்டிக்கோங்க. Close rice. உங்களுக்கு கையில் ஏதாவது டச் பண்ணுற ஃபீல் இருந்ததுன்னா நான் கேட்கும் போது சொல்லணும், சரிங்களா? நான் கேட்கும் போது தான் சொல்லணும். அதெல்லாம் அப்படியே இருங்க, யாரும் சத்தம் போடக்கூடாது. ஓகேங்களா? சத்தம் போடாதீங்க. No no, open rice. மைக்கில் சொல்லலாம்.
ஆமா, 2 times.
2 times. எந்த இடத்துல? இங்கே அண்ட் இங்கே. நான் உங்களை டச் பண்ணேன்னா? நான் உங்களை டச் பண்ணவே இல்லை. அவர்கிட்ட கேளுங்க. ஸோ அங்கே யா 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 ஸோ அந்த இடத்துல அங்கே ஒரு ஸ்பூன் இருக்குது பாருங்கள், எடுத்துக்கோங்க. அங்கே ஒரு ஸ்பூன்
போடுங்க, போட்டு உடைங்க. யார் வீட்டு சொத்தோ போட்டு உடைங்க.
ஜின் பாக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இங்கே வச்சிடலாம். ஓகேங்களா? அந்த ஸ்பூன் பாருங்கள், ஆர்டினரி ஸ்பூன் தானே? ஓகேவா? இங்கே வந்து நின்றுக்கோங்க ப்ரோ. இப்போ நீங்கள் என்னை விட ஸ்ட்ராங் தானே? நீங்கள் என்னை விட ஸ்ட்ராங் தானே? ஆமாம், ஸ்ட்ராங் தான். கையை இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக வைங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க, டைட்டாக வச்சுக்கோங்க.
ஓகே சரி,
இப்போது என் உடம்புக்குள்ளே ஜின்னு வந்துருச்சுன்னா நான் உங்களோட ஸ்ட்ராங் ஆயிடுவேன். டைட்டாக வச்சுக்கோங்க கையை.
Okay
okay, ready? நல்லா டைட், டைட்டாக, இன்னும் டைட், டைட்டாக, இன்னும் டைட்டாக. எஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குது. எஸ், இப்போது அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. Wait second. இப்போ பெட்டிக்குள்ளேருந்து ஜின்னு என் உடம்புக்குள்ளே வருது.
ஓகே, டைட்டாக வச்சுக்கோங்க. எவ்வளோ டைட்டாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ டைட்டாக வச்சுக்கோங்க. சரி, அகைன் எவ்வளோ டைட்டாக வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. பட் நீங்கள் டைட்டாக வச்சுருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. But I can yes one second, one second. திரும்பி இப்போ அந்த ஜின்னு என்கிட்டேருந்து அப்படியே வெளில போகுது. அவ்வளோதான் பேச்சு. டைட்டாக வச்சுருக்கீங்களா? எஸ் பாரு. ஸோ இப்போ இந்தளவு இப்போ திரும்பி ஸ்ட்ராங் ஆகிட்டார். என்னை விட வேறு யார் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது? வேறு யார் இருக்காது. ஏன்னா இவர் நானும் பேசி வச்சிருப்பேன்னு உங்களுக்கு தோணுது. வேறு யார்? ஐயப்பன் யார்? ஆ வாங்க வாங்க. ஐயோ, ஆளு பக்காவாக இருக்காரே, வாங்க ஐயப்பன் உட்காருங்க உட்காருங்க. இப்போதாங்க உட்காருறீங்க, மறுபடியுமான்னு கேட்குறீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாம்.
இதை நான் கை நீட்டி, நீங்கள் ஜின்னுன்னு எழுதிருக்கேன், இங்கே கை நீட்டிகிட்டே வரேன். ஸ்டாப் சொல்லுங்கள், ஓகேவா? எங்கே இங்கே அடிக்கிறோமோ அவருக்கு அங்கே ஃபீல் ஆகும். ஸ்டாப் சொல்லுங்கள். ஸ்டாப். இந்த இடத்துல அடிக்க போகிறோம். பிரதர் ஏன் எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கீங்க? காலை சேர்த்து வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் தான் பிரதர் செய்ய போகிறீங்க. இங்கே வாங்க, இப்படி வச்சு புஷ் பண்ண போகிறீங்க. உங்களோட ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. பெல்லெல்லாம் யாரும் தொடக்கூடாது. ரெடி ப்ரோ? அவர் பேர் என்ன? ஐயப்பன். ஆ ஓகே, 1 2 3 புஷ் பண்ணுங்கள். Just again push. You feel anything? உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆனிச்சா? இல்லை இல்லை, இங்கே வாங்க, இங்கே வாங்க ஐயப்பன் வாங்க. நீங்கள் என்னை விட ஸ்ட்ராங் தானே, வாங்க. என்ன ஈஸியாக தூக்கிடலாம்ல, தூக்குங்க என்ன. யா, எவ்வளோ அழகாக தூக்குறாருல. பிடிச்சிக்கோங்க என்ன, அப்படியே பிடிச்சிக்கோங்க. இருங்க, வெயிட் வெயிட், டைட்டாக பிடிச்சிக்கோங்க, டைட்டாக டைட்டாக அப்படியே பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க. இருங்க வரேன். ஏன் உடம்பு சின்ன வரைக்கும். ஓகே, இப்போ தூக்குங்க தூக்குங்க. உங்களை இதில் உட்கார வச்சு அழகாக தூக்கிடலாம். அதை பண்ண முடியாதுங்க கண்டிப்பாக. Thank you, ஒத்துக்கிறேன் நான். அவருக்கு நல்லா இருக்கு, சூப்பராக சொல்லிட்டு போயிட்டாரு. ஓகே, அந்த ஸ்பூன் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்களா? ஆர்டினரி ஸ்பூன் தானே? ஓகே பிரதர், இங்கே பாருங்கள். It's all different கார்ட்ஸா? ஏதாவது சேமாக இருக்கா? இல்லை, எதுவுமே சேமாக இல்லைல்ல. நீங்கள் ஒரு 2 கார்டு எடுங்க பிரதர். ஏதாவது 2 கார்ட்ஸ், 2 கார்ட்ஸ் அப்படியே எடுத்துக்கோங்க, கையில் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அது சின்ன நம்பர் முன்னாடி வச்சுக்கோங்க, பெரிய நம்பர் பின்னாடி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் கேமராவில் காமிச்சிடலாம். ஷோட்டு கேமரா, எல்லாத்தையும் கேமரா அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஏந்திரிச்சுன்னு காமிச்சிடலாம். அண்ட் ஒன் மோர் பிரதர், நீங்கள் ஒரு கார்டு எடுங்க. அதில் ஏதோ ஒரு கார்டு எடுத்து கேமரா காமிச்சிருங்க. கேமரா காமிச்சாச்சா? பிரதர் உங்கள் பேர் என்ன?
God I need help sir. உங்கள் கை நீட்டி, உங்கள் left hand, left hand, right hand. Okay, உங்களோட லெஃப்ட் ஹேண்டை டைட்டாக இந்த புக்கை இது மேலே வச்சுருவோம். மேலே கை வச்சு மூடிக்கோங்க. மேலே கை வச்சு, மேலே இப்படி கை வச்சு மூடிக்கோங்க. Okay, don't move. Brother, உங்கள்கிட்ட ரெண்டு கார்டு எடுத்துருக்கீங்க இல்லையா? நீங்கள் ஒரு கார்டு எடுத்துருக்கீங்களா சார்? நீங்கள் எடுத்த கார்டு என்னது? It's a four of spade, தெரியுதுங்களா? இப்போ இந்த ஃபோர் ஆஃப் ஸ்பேடை இப்படி நாலாக மடிச்சிருவோம். மடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்னோட ரைட் ஹேண்ட் சைடில் வந்து நின்னுக்கோங்க. இதை இங்கே வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்படி வந்துருங்க. ஜஸ்ட் இதை ப்ளோ பண்ண ஊதுங்க. ஊதிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான், டிஸப்பியர் ஆயிரும். பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. இப்போ இது யார்கிட்ட தூக்கி போட போகிறோன்னா, இங்கே ரேண்டமாக இப்படி நிறைய பேர் இருக்காங்க. கண்ணை முடிக்கோங்க, க்ளோஸ் ரைஸ். நான் கையை நீட்டிகிட்டே வரேன். மைக்கில் ஸ்டாப் சொல்லணும். மைக்கில் ஸ்டாப் சொல்லணும். ரெடி? Close eyes.
நான் கண்ண முடிக்கணும். ஓகே ஓகே,
ஆமாம், க்ளோஸ் ரைஸ். ரெடியா? Look at that. Stop சொல்லுங்கள்.
ஸ்டாப்.
ஸ்டாப்.
ஓகே
ஜார்ஜ் சார் ஏஞ்சிக்கோங்க. நீங்கள் தான் ஏஞ்சி முன்னாடி வாங்க. முன்னாடி வந்து நீங்கள் வந்துடுங்க
மாமா மாட்டிக்கினியா?
சார். நீங்கள் என்ன கார்டு எடுத்தீங்க? 4 ஸ்பேடு, 4 ஸ்பேடு. நீங்கள் ரைட் ஹேண்டா லெஃப்ட் ஹேண்டா? Right hand. So check your right pocket. Okay, அப்போ check your left pocket. You have a card? Yes, open it. So 4 of spade. Show to everyone.
ஆகா, ப்ரோ இது என்ன செய்யுது?
நீங்கள் அதுதாங்க அதுக்குள்ளே போயிடுச்சு.
ஓ போயிச்சா?
இதை பிடிச்சிட்டே இருக்கீங்களா நீங்கள்?
சரி.
ஓகே, அது அங்கே போயிடுச்சு. இப்போ இது இங்கே போயிடுச்சு இல்லையா? இதை 2 பீஸாக கிழிச்சிடலாம், 4 பீஸாக கிழிச்சிடலாம். இதை கையில் பிடிச்சிக்கோங்க. கையில் பிடிச்சிட்டு இப்படி கையை இப்படி மேலே தூக்கிட்டிங்கன்னா என் பேக் பாக்கெட்லேருந்து ஒன்று எடுத்து கொடுக்கலாம். உங்களோட செல்ஃபோன் இந்தாங்க. ஓகே, உங்கள் செல்ஃபோன். ஆனால் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து நவுந்துக்கோங்க பிரதர். ஜின்னு அங்கே தான் இருக்குன்னா நம்ம வந்து டப்புன்னு வந்து அது போயிடும், ஏஞ்சி போயிடும். அது பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அது ஜின்னு போயிடுச்சு. இப்போ வந்து ஜின்னு இப்போ ஃபுல் எனர்ஜி எனக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே. ஸோ அதனால் everybody look at that spoon. Okay, watch this. It's bend. தெரியுதுங்களா? பெண்ட் ஆயிடுச்சு. சரி, ரியல் பெண்டு தான். நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. Okay, so look at that again. அப்படியே பெண்ட் ஆகும். நீங்கள் தானே எல்லாரும் கையில் வச்சுருந்தீங்க, எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தீங்க. பட் இதை ஃபோக்கஸ் the energy, உங்களோட எனர்ஜி, இந்த ஜின்னோட எனர்ஜி ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் நல்லா வளைஞ்சிரும். வளைஞ்சி எல்லாரோட மனசுலையும் ஜின் வந்து இடம் பிடிச்சிரும். அதே மாதிரி உங்களோட படம் மிக சிறப்பாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you once again. Thank you very much. Thank you, thank you, thank you, thank you, thank you. இல்லை இல்லை, புக்கு. எஸ் பிரதர், நீங்கள் என்ன கார்டு எடுத்தீங்க? ஏந்திரிச்சுக்கோங்க.
7 3
73. அதை ஃபஸ்ட்டு நம்பர் சின்னதாக வச்சுக்கோங்க.
3 தான், 3 7 3.
37, அதாவது 37, 37. ஓகேங்களா சார்? அந்த புக்கு இருக்குல்ல, அந்த புக்கை மட்டும் கொடுங்க. அப்படியே இருங்க. 37 பேஜ் ஓப்பன் பண்ணுங்க.
கிழிஞ்சிருக்கு.
37 பேஜ் மட்டும் இவர் செலக்ட் பண்ண பேஜ் மட்டும் கிழிஞ்சிருக்கீங்க பாருங்கள். ஏன் தெரியுங்களா? ஜின்னு ஜின் ஜின்னு ஜின்னு வந்து நாலாம் படித்து அஞ்சாம் படித்து ஆறாம் படித்து. ஸோ இது வந்து டைம் ட்ராவல் ஆகி அவரோட வாட்ச் கடியில் இருக்கும். லுக் அவுட் ஒரு வாட்ச் சார், உங்கள் வாட்சை பாருங்கள். உங்களோட சார், உங்களோட வாட்ச் தான் சட்டைக்குள்ளே இருக்குது பாருங்கள். அது எடுங்க, அந்த பேப்பர் இருக்குது பாருங்கள். அது என்னன்னே தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. உங்களோட பேப்பர் தானே? எஸ். ஸோ இந்த பேப்பர் எப்பயோ கிழிச்சதில் இப்போ தான் வந்து ஜின்னை கிழிச்சிட்டு போயிட்டு எக்ஸாக்டாக அது மேட்ச் ஆகும் பாருங்கள் கிழிச்சது. Yes, thank you very much, thank you, நன்றி, வாழ்க வளமுடன். Thank you sir.
ஜின் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்டே வேலையை காமிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், thank you, thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.